வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்புக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எந்த காற்று அச்சுறுத்தலும் இல்லை. இருந்த போதிலும் குமரி முனையில அவ்வப்பொழுது விட்டு விட்டு லேசான காற்று இருக்கும். இது மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் இருக்குமே தவிர இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பெரிய அளவிலே காற்று அச்சுறுத்தல் இல்லை. இருபத்தி நான்கு வரை நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கும் என்பதனால படிப்படியாக இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகலில் இருந்து இருபத்தி ஆறு முதல், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்கள் பிப்ரவரியிலும், மார்ச் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளிலே, மார்ச் முதல் தேதிகளிலேயும் முன் தேதிகளிலேயும் காற்று அச்சுறுத்தல் கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கூட இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு தேதிகளிலே கிழக்கு திசையிலிருந்து காற்று சற்று வலுவாக இருக்கும். புயல் ஏதுமில்லை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, கடலோடு இணைந்த சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிற காரணத்தினாலே இலங்கை அருகே இருந்து கொண்டு கிழக்கு மற்றும் தென் கிழக்கு காற்றை, அதாவது சுழற்சியிலிருந்து வரக்கூடிய காற்றை தமிழ்நாட்டின் தரைக்கும் கடலோரம் வழியாக குமரி கடலுக்கும் மன்னார் வளைகுடா பகுதிக்கும் அனுப்பி வைக்கும் என்பதனால காற்று அச்சுறுத்தல் கண்டிப்பாக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருக்கும். இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாம் தேதி வரையாவது குறைந்தபட்ச மீனவர்களுக்கு, கடல் தொழில் செய்பவர்களுக்கு தடை விதிக்கும் வானிலை அமைப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஆறிலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்வது மிகவும் சவால், வேண்டவே வேண்டாம். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டுமல்ல, விசை படகுகளுக்கும் சவால் நிறைந்திருக்கும் ஒரு வானிலை அமைப்பு இருபத்தி ஆறிலிருந்து ஏற்பட போகிறது. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், இலங்கையின் சுற்றுவட்டார கரைப்பகுதிகளிலையும். ஆகவே காற்றை பொறுத்த வரைக்கும் இம்மாத இறுதி நாட்களில் வலுப்பெற இருக்கிறது. மார்ச் முற்பகுதியிலும் இருக்கிறது. இருபத் அதாவது இந்த மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறிலிருந்து நான்காம் தேதி வரை இடையூறு கொடுக்கும். இடையூறு இடையூறு மட்டுமல்ல, அதாவது கடும் ஒரு அச்சுறுத்தலை கடலுக்குள் காற்றோட வேகம் கொடுக்கும். கண்டிப்பாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக்ஜல சிந்தி பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை உணர்ந்து கடலுக்குள் செல்லாமல் இருக்க வேண்டும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு.
அடுத்தது மார்ச் நான்கிலிருந்து உங்களுக்கு ஐந்தாம் தேதியிலிருந்து இடைவெளி கொடுத்துவிடும். அடுத்த காற்று அச்சுறுத்தல் மார்ச் பன்னிரெண்டாம் தேதியாக இருக்கலாம். மார்ச் பதினொன்றிலிருந்து காற்று அச்சுறுத்தல் அடுத்த நிகழ்வால் இருக்கும். ஆகவே ஐந்திலிருந்து பதினொன்று வரை ஒரு வாரத்திற்கு ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். இப்படி ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று நிகழ்வுகள், நிகழ்வுக்கு மூன்று நான்கு நாட்கள் இடையூறு கொடுக்கும் காற்று இருக்கும். ஆனால் சில சில நிகழ்வுகள் அச்சுறுத்தலுடன் நிறைவேற்றிவிடும், சிலவை தடை விதிக்கும் அளவு இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சியானது தற்பொழுது சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து கிளம்பி இருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து இருபத்தி ஐந்து இருபத்தி நான்காம் தேதி இரு காற்று சுழற்சிகள் ஒன்றிணையும் என்பதனால இலங்கைக்கு, அதாவது இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் இருபத்தி நான்காம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கலாம். கண்டிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கையில் பரவலாக, அதாவது இலங்கையோட கிழக்கு கரைக்கு பரவலாக, அதாவது முல்லைத்தீவு, திரிகோணமலை இருபத்தி ஐந்தாம் தேதி முல்லைத்தீவு, திரிகோணமலை, கிளிநொச்சி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா சீனிவாசபுரம், அப்படியே தெற்கு நோக்கி பட்டிகோலா, அம்பாறை, மேலும் பனாமா போன்ற பகுதிகளுக்கும் ஹம்மந்தோட்டா போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை அம்பாறை சுற்றுவட்டாரம் கண்டிப்பாக. ஏற்கனவே அம்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மாதம் பொழிந்த மழை, கடந்த பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு முன்பு பொழிந்த மழை, அணைகளிலிருந்து திறக்கப்பட்ட நீர் அம்பாறை மாவட்டங்களிலே கடுமையாக ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியது. விளை நிலங்கள் முற்றிலுமாக சேதமடைந்தது. அப்படிப்பட்ட சூழல் மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு தெரிகிறது என்பதை முன்னெச்சரிக்கையாக தெரிவிக்கிறேன். இந்த மழைப்பொழிவு இருபத்தி ஆறாம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கொடுக்கும். குறிப்பாக இலங்கையோட அம்பாறை திரிகோணமலை இடைப்பட்ட பகுதிகளில் பட்டிகோலாவை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு கனமாக கொடுக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அனுராதபுரம் வரைக்கும், கண்டி வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். வவுனியா, அனுராதபுரம், கண்டி, முல்லைத்தீவு, திரிகோணமலை மற்றும் ரத்னபுரா வரைக்கும், ஹப்பந்தோட்டா வரைக்கும் மழைப்பொழிவை ஒட்டுமொத்த கிழக்கு தெற்கிழக்கு மாகாணங்களுக்கும் கிழக்கு மத்திய மாகாணங்களுக்கும் கொடுக்கும். ஆகவே இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஒட்டுமொத்த இலங்கை நாடெங்குமே பரவலாகும். இலங்கையின் தெற்கு பகுதிக்கு மிக கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. தென்கிழக்கு பகுதிக்கெல்லாம் இருபத்தி எட்டிலே பரவலான மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றால் அப்போ இலங்கைக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை இலங்கை தமிழ் மக்கள் பிற மக்களுக்கும் எடுத்து கூறி விவசாய பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள். அறுவடை இருந்தால் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அறுவடை செய்யுங்கள். இருபத்தி நாலிலிருந்து தூறல் வந்து விடலாம். இருபத்தி ஐந்து கண்டிப்பாக இலங்கைக்கு மழை வந்துவிடும். இருபத்தி ஆறு கனமழை காத்திருக்கிறது இலங்கைக்கு. இருபத்தி ஐந்தே இலங்கைக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. இருபத்தி ஆறு ஒட்டுமொத்த இலங்கையின் கிழக்கு கிழக்கு அரைப்பகுதிக்கு கனமழை காத்திருக்கிறது. அது இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கண்டிப்பாக கனமழை தான். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடையை இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் முடிக்கணும், இல்லைன்னா இருபத்தி நாலாம் தேதிக்குள் முடிக்கணும். இருபத்தி ஐந்தாம் தேதி மழை தொடங்கும் வரைக்கும் முடிக்கலாம். மேற்கு மாகாணங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி தான் மழை, இருபத்தி ஆறாம் தேதி தான் இருக்கும். ஆனால் கிழக்கு மாகாணங்களுக்கு இருபத்தி ஐந்திலிருந்தும் இருபத்தி ஆறு தீவிரமாகவும் இருபத்தி ஏழு ஒட்டுமொத்தம் வடக்கு கிழக்கு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை எல்லாம் இருபத்தி ஆறே கிடைத்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்டு பணி செய்திட வேண்டும். அறுவடை முதிராத தானியங்களை வரக்கூடிய மார்ச் ஐந்து தேதிக்கு பிறகு அறுவடை செய்யலாம். முதிர்ந்திருந்தால் இருபத்தி மூன்றுக்குள் அறுவடை செய்யுங்கள், அல்லது மார்ச் நான்கு தேதிக்கு மேல் ஐந்து தேதியிலிருந்து அறுவடை செய்யலாம். அதற்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது. மார்ச் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்தில் ஒன்றும், மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்திலும் நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், மழை நீரை சேகரித்திடவும், மழை நீரை சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.